எதுல? ஏ நீ பண்ற போறா நீ போனுக்கும் கேமராக்கு வித்தியாசம் தெரியல.
முகூர்த்தம் முடிச்சுதான் பொண்ணு காலில் போடுவாங்க, தாலி கட்டி தான் போடுவாங்க.
சரி, தாலி கட்டு தான் போடுவாங்க. இப்போ எங்கே போடுவாங்க? அவர் ஏன் சொன்னார் தெரியல. தாலி கட்டு இங்கே வந்து தான் போடுவாங்க அது.
தாலி கட்டிட்டு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ வை இங்கே பாரு, இங்கே பார்க்க மறந்துட்டேன். ஆ பார்த்துட்டேண்ணா. பார்த்து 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 போட்டோகிராஃபர் தூரம் வந்தது நம்ம போட்டோ எடுக்க நல்லா இருக்கும்.
கட்டு மேல கட்டு மேல
கெட்ட மேலே கெட்ட மேலே கெட்ட மேலே
அம்மா தாலி விடுமா, அம்மா தாலி விடு. அக்கா இந்த இதே இருக்கா கொஞ்சம். அக்கா அக்கா கீழே விடுக்கா, கீழே வைக்காத.
தாலி கட்டு மாதிரி நல்லா முடி.
கையெடுமா. ஐயர் சார், ஐயரா ஐயரா கொஞ்சம் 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 தலை. அம்மா விடுமா, அம்மா தாலி கட்டு மாதிரி இப்படி. ஐயர் சார் ஒரே நிமிஷம் இருங்க. ஐயரா ஒரே நிமிஷம் இருங்க இருங்க இருங்க. நல்லா பாருமா, நல்லா பாரு. ஓகே அப்ப பொட்டு வை, பொட்டு வை. அது கொஞ்சம் கீழே இருக்குங்க ஐயா, அதை கொஞ்சம் கீழே இருக்குங்க ஐயா, அதை கீழே வைங்க எல்லாம். முகத்து நேரம் முகத்து நேரம் காமிக்கிறாரு அவரு. எர்றா டேய் மாப்பிள்ளை இங்க பாரு.
போட்டு வச்சு பாருங்க.
அது கீழே வைங்க கொஞ்ச நேரம். ஆ
பக்கத்துல வச்சுக்கிறா.
அண்ணா இருமா இருமா, மாலை மாத்தணும். அதுக்குள்ளே அவர் இது பண்றாரு.
மாலை ஒரு 2-3 வாட்டி மாற்றணும்.
புரியல, தலைக்கே பண்றாரு அவரு. அண்ணா அது லாஸ்டா கொடுத்துக்கலாம். இங்க பாருங்க, அது லாஸ்டா கொடுத்தா மாலை மாத்த சொல்லுங்க.
நல்லா இருக்க ஒரு புடி அள்ளி அள்ளி போட அந்த பங்கு வச்சு இது பண்றதுலாம்.
சுத்தி வருவாங்களா அப்பதான்.
அதை லாஸ்டா குத்துக்கலாம்.
தாலி கட்டி
பங்கு வச்சு எல்லாத்துக்கும் இது பண்ணுமா? ஒண்ணுமே தெரியாது. ஒரு புடி இருக்கணும் அப்படியே.
சும்மா நடத்துக்கோ.
தூங்கி போட்டியா?
கை நீட்டாத, கை நீட்டாதடா.
அப்பா என்னாச்சு?
சொல்றேன் இந்த கோயில இப்படி.
இது ஃபஸ்ட்டே பண்ணணும்ல அது.
ஓகே, நீ போடுமா. இங்க பாருமா. ஓகே, 3 டைம் மாத்து, 3 டைம் மாத்து.
இல்லடா தாலி கட்டி போட்டு தானே பண்ணுவாங்க.
வா மேல நீ கேட்ட, டேய் வா மேல நீ கேட்டு, வா மேல நீ கேட்டுமா. போடு போடு போடு, 3 டைம் மாத்து. இன்னொரு டைம் கேட்டு. கீழே உட்காந்துடா, டேய் கீழே உட்காந்துடா.
அந்த அதுதான் பொண்ணோட
இங்க பாரு மாப்பிள்ள சார், இங்க பாருமா.
எடுத்துட்டேன், போட்டோ எடுத்துட்டேன்டா.
ஓகேண்ணா, இங்க பாரு. எர்ரா. Okay okay.
என்னடி இது?
யார் நீங்க போட்டு விட மாட்டீங்களா?
ஆ ஆமாம், அங்கே என்ன வேலை பண்ணின்னு இருக்கிறேங்க தம்பி?
அவங்க போட்டு வர அதெல்லாம்.
அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், கோயிலுக்கு வரணும். கீழே முழுகளுக்கு பார்த்து வாங்க. ஆ கீழே பார்த்து நடங்க போங்க. அப்படியே வந்தா எங்க இங்கே வர அப்புறம் வா வா ராபி. ஏய், இது யார் ஜெயிக்கிறோம் ஃபஸ்ட்டு இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா போங்க. ஆ மின்னு மின்ன. ஆஹா ஏய் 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 சதீஷா, ஏய் ஏய் நீங்க அந்த மாதிரி.
பொறுமையா நடந்து.
ஆ. தாசா பார்ப்பா. ஆ, நீ குனியாதுல, இங்க பாருல, நீ கொண்டு தோயா. ஆ.